வணக்கமுங்க, வணக்கம் வணக்கம். தனிமையாக ஒருத்தர் இருக்கிறது ரொம்ப ரொம்ப கொடூரமான ஒரு வேலைங்க. நானும் எவ்வளவோ தூரம் போராடி பார்க்குறேன், ஒன்றுமே முடியல. எந்த வேலைக்கும் எனக்கு சப்போர்ட் கொடுக்கல. படுத்தே இருக்கிறனுங்க, வேறு வேலைக்கெல்லாம் எனக்கு சப்போர்ட்டே இல்லை, கொடுக்கல. நான் என்னத்தை பண்ணிட்டு இதில் வேறு ரெண்டு வாண்டுகளை வேறு வச்சு வளர்த்திக்கிட்டு இருக்கிறனாக்க வீடே பூரா கந்தரகோலம் பண்ணுதுங்க. இந்த ஸ்டாண்டெல்லாம் உடச்சி வச்சிருச்சு. இப்போ காலையில் எத்தனை பால் பொங்கி, இன்றைக்கும் பால்லாம் பொங்குச்சு. பால் பொங்கி அந்த பக்கம் அந்த மா மா லக்கி பிளான்ட் வச்சுருந்தேன், அதை போட்டு கீழே போட்டு விட்டு அப்புறம் இந்த ஸ்டாண்டை உடச்சி என்ன நக்கப்போர் பண்ணணுமோ எல்லாம் பண்ணி வச்சிருச்சுங்க. என்னால் ஒன்றுமே பண்ண முடியலைங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. இந்த வெய்ய காலத்துலலாம் எங்கள் அப்பாங்க அம்மா வீட்டுக்கு, எங்கள் அப்பாங்க அம்மா இருக்கிறப்ப அங்கே ஓடிடுவேன் நான். இப்போ எந்த ஊருக்கு போட்டு சொல்லட்டுங்க? உங்கள் வீட்டுக்கு வரட்டுங்களா? கொஞ்சம் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு கஞ்சி ஊற்றுறீங்களா? வந்துடுறேன். யாராவது பார்த்தா கமெண்ட் பண்ணுங்கப்பா. உண்மையிலே அதான் முடியுமா நீங்கள் என்னால்? ம் இப்போ வந்து நான் வயசாயிருச்சு, எனக்கு அந்த எஃபெக்டெல்லாம் தெரியுது, ரொம்ப டயர்டாகுது. இந்த வயசில் யாருக்கும் டயர்டெலாம் ஆகாது. எனக்கு சுகரு, தைராய்டு தைராய்டு வந்து மெயின் போட்டு பார்த்துருப்போங்க. என்ன தான் நீங்கள் மாத்திரை போட்டாலும் தைராய்டு வந்து அந்த என்ன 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 பண்ணும் அப்படின்னா, தைராய்டு காது வேறு பிக்குதுங்க. என்ன பண்ணும் அப்படின்னா, என்ன இந்த கை காலெல்லாம் சோர்ந்து போய் படுத்துக்கலாம்னே தோணும், வேலை செய்யவே தோணாது. அந்த மாதிரி இருக்குதுங்க, உண்மை அதுதாங்க. அதுக்கப்புறம் சுகரு. இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த ரத்த சோகை சொல்கிறாங்கல்ல, அது கொஞ்சம் இருக்குது எனக்கு. அதனால ஒன்றுமே பண்ண முடியலைங்க. நான் என்ன பண்ணிட்டு நீங்கள் ஏதாவது ஐடியா சொல்லுங்கள். யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒருத்தர் சொன்னார் இன்றைக்கி சூப்பர் பஜாரில், நீங்கள் இந்த இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கிடக்கிற தூக்க மாத்திரை போட்டு டாக்டர்கிட்ட போய் போய் வாங்கிட்டு கிடக்கிறதுக்கு அது ஒன்று இருக்குது பாட்டிலு, கொண்டாந்து அடிச்சு போட்டு கம்முன்னு கப்புச்சுப்புன்னு படுத்துக்குங்க அப்படின்னா. அப்படி நான் என்ன பாட்டில் அப்படின்னா, அதை டிக்கி டிக்கி பாட்டில் அப்படிங்கிறாரு. நான் என்னங்க சொல்லிட்டு என்னங்க டிக்கி டிக்கி பாட்டில் அப்படின்னு கேட்டால் அது அப்படி அப்படிங்கிறாருங்க. எனக்கு முடியல. சரி என்னமோ போயிட்டு போன்னு வந்துட்டேன். இருங்க இருங்க உங்கள் ஒய்ஃபுக்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் என் மருமகன் இருக்கா அப்படி பிரசாந்த், தங்கமான பையன். இன்னைக்கு கீழே ஸ்பீக்கரில் பேசிக்கிட்டு தான் இருந்தாப்படி, டே மருமகனே நான் கீழே வரலடா எனக்கு முடியலன்ட்டு ஒடியாந்துட்டேன் நான். டெய்லி சூப்பர் பஜாருக்கு போய் கொஞ்ச நாள் மொய் வச்சு போட்டு வருவேன். இன்றைக்கி எவ்வளோ மொய் வச்சேன்? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வச்சுட்டு வந்தேன். ஏன் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து அப்படின்னா, ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய வாங்கிட்டு வந்துட்டேன் மொத்தமாக. என்னால் முடியலைங்க, ஒரு நேரத்தில் அங்கே போய் நிற்க முடியல, போக முடியல, ஒன்றும் பண்ண முடியல. அதனால நான் அந்த பையனுக்கு பா ஃபோன் பண்ணி சொல்லி திரும்பவும் பாவம் அவங்களுக்கு சிரமத்தை கொடுக்குறது எதுக்கு அப்படின்ட்டு மொத்தமாக வாங்கிட்டு வந்தேன். எப்பாவது முடியலனா சாப்பாடு கொண்டாந்து கொடுப்பா அப்படிங்க, சும்மா சொல்லக்கூடாது, சாப்பாடு கொண்டாந்து கொடுப்பா அப்படி.
எங்கள் ஊர் தான், அவங்களும் நாங்களும் ஒரே ஊர் தான். நல்ல பையன், அழகாக இருப்பான், சூப்பராக. அது என்ன சொல்கிறதுன்னா, எங்கள் பொண்ணுக்கு இது சின்ன பொண்ணாக இருந்ததுன்னா கொடுத்துருவேன் அவனுக்கு. சிரிக்குவான், என்ன பண்ணுறது. அவங்ககிட்ட நான் பேசுனா பபுலு பபுலுன்னு கூப்பிடுவேன். அப்புறம் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் பார்த்து பார்த்து சிரிப்பாங்க. டே உங்கள் மாமியா வந்துருச்சு, உங்கள் மாமியா வந்துருச்சுன்னு கிண்டல் அடிப்பாங்க. அதில் போங்க நீங்கள் வேறு, அவங்களுக்கு வேலையில் உங்களுக்கு வேலையிலன்ட்டு போவான். நல்ல பையன். இந்த காலத்தில் இப்படி ஒரு பையனை பார்க்கறது உண்மை. அதனால ரொம்ப பிடிக்கும் அவனை, ரொம்ப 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 பிடிக்கும். அருமையான பையனுங்க. அந்த பெருந்தன்மையை பெரு பெரிய ஒரு ஏஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி இருப்போம், அந்த மெச்சூரிட்டி தான் இருக்குது ஒழிஞ்ச மற்ற எதுவுமே இல்லை. கொஞ்சம் விளையாட்டு புத்தி இருக்குதுன்னா, இருபத்தி நாலு வயசு ஆகுது, கொஞ்சம் விளையாட்டு புத்தி இருக்குது. ஆனால் தங்கமான பையன். என்ன பண்ணுறதுங்க, இப்போ எனக்கு அர்ஜென்ட்டாக காப்பியாவது டீயாவது வேணும். இல்லை அப்படின்னா யாராவது கம்பெனி கொடுக்குறதுக்கு ஆள் வேணும். ஆமாம், இல்லைன்னு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நான் எனத்தைங்க போட்டு பண்ணிட்டு நான் என்ன என்ன நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கம்பெனி கொடுக்குறதுக்கு ஆள் இருந்தால் தான் மேல்படி வேலையெல்லாம் செய்ய முடியும். அது எப்படின்னு கேளுங்க. அந்த மூடி இப்படி தட்டி அடியில் ஒரு தட்டு தட்டுவாங்க, தட்டி அப்புறம் திருப்புவாங்க இப்படி. அதை திருப்பி திறந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் மோந்து பார்ப்பார். அடங்கொய்யால எதுக்கடா மோந்து பார்க்குறேன்னு கேட்டால், ஆ அதுலேயே கிக்கா இருந்துங்கிறா அப்படிங்க. அடங்கப்பா, ஆ என்னெல்லாம் டைலாக் பண்ணி பேசுவா அப்படிங்க. அப்புறம் அதுக்கு என்னமோ ஜின்னு ரம்மு என்னென்னமோ சொல்லுவா அப்படி. அது இந்த ஜின்னுங்கிறது வந்து தேங்காய் தண்ணியில் தான் குடிப்பாங்களாம்மா. தேங்காய் தண்ணி இளநீ வாங்கிட்டு வருவா அப்படி. அடங்கப்பா, நம்ம மேலே பாசம் வச்சு இப்படி இளநீ வாங்கிட்டு வந்துட்டாரே நான் நினச்சிட்டு இருப்பேன். அப்புறம் பார்த்தா அதுக்கு ஊற்றி கலந்து குடிக்கிறதுக்காம்மா. ஆ நானே என் பிள்ளை பக்கு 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 பக்குன்னு பார்த்துக்கிட்டு இருப்போம். எங்கள் பெரிய பொண்ணு தான் அம்மா வீட்டு இருந்துச்சு, சின்ன பொண்ணு நானும் அப்படி பார்த்துக்கிட்டு இருப்போம். சும்மா ஒரு தட்டு தட்டி இப்படி ஒரு தட்டு தட்டி மட்டன் கிட்டன் இருக்குதான்னு பார்ப்பாரு. கொடுத்தோம்னா அதை குடிச்சிட்டு மவராசன் மட்டனும் திங்க மாட்டாப்படி, சிக்கனும் திங்க மாட்டா, எதுவுமே திங்க மாட்டாப்படி. எல்லாம் போட்டு வச்சு போட்டு கப்பு சுப்புன்னு அங்கனே படுத்து படுத்துருவா அப்படி. அது எதுக்குங்க சமைக்கிறது? அவ்வளோ தூரம் காசு போட்டு வாங்கியாந்து வேஸ்ட்டாக எதுக்கு சமைக்கிறது? ஒரு இடத்துல வந்து வெளியிலேயே குடிச்சிட்டு வந்துக்கிட்டு இருந்தார். சரி வேண்டாம், வெளியில் வேண்டாம், நீங்கள் வீட்டிலே வாங்கியாந்து வச்சு குடிச்சுக்குங்க. ஏன்னா அங்கேயும் இங்கேயும் கீழே விழுந்து வண்டி ஒரு பக்கம் இவர் ஒரு பக்கம் கிடக்கான்னு போகணும் ஒரு வீட்டுக்கு. எனக்கு இது வம்பு தொல்லை மீறா. அதில் அவர்கிட்ட பட்ட கஷ்டம் சொல்லி மாளாதுங்க. எங்கள் எனக்கு தெரிஞ்சவங்க அங்கே தமிழ்காரவங்க இருந்தாங்க ராஜமலையில், அவங்க எல்லாம் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணார். நைட்டு பன்னெண்டு மணிக்கெலாம் போய் தேடுவாங்க. கா வண்டி வேணுமோ ரோட்டில் கிடக்கும், அவங்க வண்டி நிற்கிது சாவியோடு. அதுவும் அங்கே போய் கிடக்கும். அங்கே போய் வண்டியெல்லாம் தூக்கிட்டு வந்துடுவாங்க. ஆளை பார்த்தா காணோம், பார்த்தா பார்லேயே படுத்து கிடக்குறாருன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஆட்டோவில் ரிக்ஷாவில் ஓட்டு கொண்டுட்டு வீட்டுக்கு வருவாங்க. என்னத்தை கண்டுபிடிச்சின்னு இருக்கீங்க அப்பா, நரகம் அனுபவிச்சுட்டுங்க. எனக்கு கடவுள் அதை அப்பு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டாவது பாகத்தில் வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு ஒரு ஒரு நடைமுறை நமக்கு வந்து வாழ்வு மாற்றங்கள், வாழ்வு இது வந்து மாற்றங்கள் வருமாம்மா. அப்போ அந்த இருபத்தஞ்சி வயசு அப்படி புட்டுக்கிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் பிள்ளை படிக்க வந்த நேரம் ஐயோயோ அது அதை விட புட்டுக்குச்சு. எங்கே போனாலும் நான் தான் போக வேண்டியதாக இருக்குது. ஒரு காசு பத்து பைசா வேணும்னாலும் நான் தான் போகணும். அங்கே ஏதாவது கட்டணும்னா ஸ்கூ காலேஜுக்கு நான் தான் ஓடணும். என்னமோ படிச்சிருச்சுங்க கூட்டு வாக்கில். இன்றைக்கெலாம் நினச்சா அது பயமாக இருக்குது எனக்கு. அன்றைக்கெலாம் எப்படி படிச்சுது என்ன பண்ணுச்சுன்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் ரொம்ப சிக்கனமாக இருந்தோம் அப்போ படிக்க வைக்கிறப்ப. சிக்கனமாக இருந்தாலும் என் பிள்ளைக்கு நான் வாங்கி கொடுக்குற இது குறையில, அது அப்படியே தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு வாங்கி கொடுக்குறது எல்லாமே நான் வாங்கி கொடுத்து என்னென்ன வாங்கி கொடுக்கணுமோ எப்படியெல்லாம் பண்ணுமோ பண்ணணுமோ என் பிள்ளைய அதெல்லாம் நான் பார்த்து ஒரே ஒரு நாள் தீபாவளிக்கு, அம்மா தீபாவளிக்கு எல்லாம் ட்ரெஸ் எடுக்கிறாங்கம்மா, எனக்கும் ட்ரெஸ் வேணும், காசு அனுப்பிச்சி விடுங்க அப்படின்ச்சு. அந்த பிள்ளைக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தால் கேட்குங்களா? ஒன்றுமே தெரியல அதுக்கு. நம்ம அம்மா இருக்காங்கள்ல, இப்போ ஒரு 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 முட்டை முட்டுக்கட்டையாட்டம் என்னென்னா நம்ம அம்மா இருக்கும்போது நமக்கு என்ன, நானும் அப்படித்தான் நினைப்பேன். அம்மா இருக்க வரைக்கும் சந்தோஷமாக தைரியமாக இருப்பேன். அம்மா போனதே ஒரு வேதனை வருதுல்ல, அது மாதிரி நான் நினைப்பேன், அம்மா காசு அனுப்பிச்சி விடுங்கம்மா அப்படிங்க. நான் நினைத்தீங்க காசு பண்ணி இது பண்ணிட்டு அப்புறம் நான் கால் கொலுசு விற்று ஐநூறுரூவாய்க்கு என்னமோ போச்சு. அந்த ரெண்டு கொலுசு விற்றுட்டு அந்த ஐநூறுரூவாயை அனுப்பிச்சி விட்டணுங்க சத்தியமாக. அனுப்பிச்சி விட்டு டீஷர்ட்டு பேண்ட்டு என்னமோ வாங்கி போட்டுக்குச்சு. நீ என்னத்தையோ வாங்கி போட்டுக்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்தால் இந்த ஹெட்ஃபோனு கரண்டு போயிடுச்சு. அந்த ஹெட்ஃபோன் இருக்குதுங்களா, அது வந்து எனக்கு வேணும் வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு கேட்டுச்சு. சும்மா பென்ட்ரைவ் மாதிரி இது மாதிரி சின்னதாக இருக்கும், அதில் காதில் ஸ்பீக்கர் வச்சு கேட்டுக்கிட்டு போகலாம். அதுக்கு பத்து ரூபா பேட்ரி, அது யாரோ ஒரு ஒரு பொண்ணு ஃப்ரெண்டாம்மா அது கொடுத்துருக்குது, நான் பஸ்ஸில் வரப்போ கேட்டுட்டு போகிறேன் அப்படிங்காட்டி பத்து ரூபா அங்கேருந்து வரப்போ பத்து ரூபாய்க்கு பேட்ரி வாங்கி போட்டால் அது பேட்ரி தீர்ந்துருச்சு போல் இருக்குது. அதனால் திருப்பி நான் போகிறப்ப பத்து ரூபாய்க்கு வாங்கி போட்டுவிட்டு தாட்டி விட்டேன். அங்கே போய் ஃபோன் பண்ணுது, அம்மா நான் இங்கே அந்த பத்து ரூபாய்க்கு பேட்ரி வாங்கி கொடுத்தீங்களா, அது இங்கே வர வரைக்கும் பாட்டு கேட்டு வந்தேனம்மா. கணக்கு போய் அப்படி சொல்லுதுங்க, அதுக்கு என்னங்க தெரியும். அப்படி ஆயிடுச்சு. அப்புறம் கவலைன்னா தெரியாமல் போயிடுச்சு. வீட்டுக்கு வந்தால் எனக்கு அந்த அப் அது செஞ்சு கொடு இது செஞ்சு கொடு, நல்லா காரமாக வேணும், இந்த இந்த மாதிரி டேஸ்ட் டேஸ்ட்டாக கேட்கும். முதல்ல செஞ்சு கொடுத்துருக்கேன்ல அப்படி. நமக்கு அவ்வளோ கஷ்டம். நான் என்ன சொல்கிறது, முடியலடா என்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொன்னாலும் நானும் கூட செய்கிறேம்மா அப்படிங்க. இது என்னடா வம்பாக போச்சு அப்படின்ட்டு ஏதோ ஒன்றுக்கு முக்கால் அப்புறம் செஞ்சு கொடுப்பேன். அப்புறம் நான் டெக்ஸில் தைச்சிக்கிட்டு இருந்தப்போ டெக்ஸில் தைச்சிக்கிட்டு இருக்கிறப்ப எங்கள் பொண்ணு வீட்டில் தனியாக டிவி கீவி எதுவுமே இல்லை. சும்மா ஒரு ரெண்டு மூணு பாத்திரங்கள் சமைக்கிறதுக்கு மட்டும்தான் கொண்டு போயிருந்தேன் நான் கரூருக்கு. வீடு ஐநூறுரூவாயோ அறநூறுவாயோ ஒரு ரூம்பு, அவ்வளோதான். ஒரே ரூம், பெரிய ரூம்பு, கிச்சன் அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அங்கே கூட்டி போயிடுவேன், அந்த கடைக்கு தைக்கிற பக்கம் கூட்டி போயிடுவேன். கூட்டி போயிட்டு என்ன என்னென்னா நான் வந்து தனியாக இருக்காதுக்குன்னு கூட்டி கொண்டு போயிருந்தேன்னா அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஆனால் டிப்டாப்பாக தான் ப வச்சுருப்பேன் குழந்தைய. நல்லா சூப்பராக சூப்பராக தான் ஒரு ரிச் ஃபேமிலி பொண்ணு மாதிரி தான் இருந்தேன். இப்போவும் அப்படித்தான் இருக்கிறா, அப்போவும் அப்படித்தான் இருக்கிறா. அது ஏன் அப்படின்னா பரம்பரையாக வந்துருச்சு, நாங்கள் இதில் இல்லை. அப்புறம் வந்து அந்த பாட்டு வச்சு கேட்டுக்கிட்டு அவள் பாட்டில் இருப்பாள் கம்முன்னு உட்காந்து பே இவங்க எல்லோரும் நினைக்கிறாங்க, அந்த அக்கா ஒரு பிள்ளைய எப்படியெல்லாம் வளர்த்திக்கிட்டு இருக்குது பாரு அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதில் ஒருத்தர் ஒரு புள்ள பாரு, இவ்வளோ வயசு வ வந்த புள்ள காலேஜ் படிக்குது, அவங்க அம்மாவுக்கு ஒரு துண்டு ஹெல்ப் பண்ணலாம்னு கூட காணோம், அது பாட்டுல காலாட்டிக்கிட்டு கேட்டுகிட்டு இருக்குதும்பாங்க. நான் சொல்லுவேன், என் பிள்ளைகள எதுவும் செய்ய விட மாட்டேன் நான், அது நான் பார்த்துக்கிறேன் விட்டுருங்க அப்படின்ட்டுருவேன். என்னமோ அந்த பிள்ளைல எனக்கு அவ்வளோ ஒரு கு குருட்டு தன்மையாக ஒரு ரொம்ப பாதி எங்கள் சின்ன பொண்ணுனால நிறைய பாதிச்சிட்டேன். நோய் நோய் வந்து பயங்கரமாக நோய் வந்துருச்சு. அதனால் நான் அதை கண்டிப்பாக அதெல்லாம் சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு அணுவுலையும் அந்த பிள்ளைனால நான் அவ்வளோ வேதனைப்பட்டிருக்கிறேன். அந்த படிப்புக்காக மாளாத கஷ்டப்பட்டுனுங்க. படிப்புக்காக என்னென்ன பண்ணணுமோ அந்த கொடியெல்லாம் பதினஞ்சு டைம் வீட்டிலே இருக்காது, பேங்க் போய்கிட்டே தான் இருக்கும். எப்படியோ போட்டு கீழே மேலே போட்டு ஏதோ பண்ணி எல்லாம் படிக்க வச்சு கல்யாணம் வரைக்கும் கொண்டு வந்து சூப்பரான மாப்பிள்ளை. மாப்பிள்ளை பார்த்த கதை. அப்புறம் எங்கள் மரும பேச்செல்லாம் முடிஞ்சிருச்சு பேச்செல்லாம் முடிஞ்சிருச்சு. நிச்சயதார்த்தம்னா ஆ நிச்சயதார்த்தம் கூட ஆயிடுச்சு, நிச்சயதார்த்தமும் ஆயிடுச்சு. நான் ஊருக்கு பத்திரிக்கை கொடுக்க போகிறதுக்காக நான் கிளம்பி போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. அப்போ வந்து எங்கள் மருமகனுக்கு நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், தம்பி இது மாதிரி நீங்கள் நான் இல்லாதப்போ இங்கே வர வேண்டாம் நீங்கள், ஏன்னா ஒரு கல்யாணம் ஆனால் மட்டும்தான் அது அலௌடுச்சு, நீங்கள் தனியாக இது வந்துடாதீங்க, டெய்லி வருவாப்படி வீட்டுக்கு, ஆஃபீஸ்லேருந்து போயிட்டு இப்படியே வந்துட்டு போவாப்படி. அப்புறம் அன்றைக்கி இங்கே நான் சொன்னதுனால வரா வந்து வராமல் போயிட்டாப்படி. ஆனால் ஒரு நாள் அந்த விநாயகர் சதுர்த்தி வந்ததுனால இவன் என்ன பண்ணிருக்கா, கம்முன்னு இருக்க மாட்டான், எங்கள் அம்மா இருந்ததுன்னா எனக்கு சுண்டல் அது இதுன்னு செஞ்சு கொடுக்கும், எனக்கு ஒன்றுமே இல்லை இன்றைக்கி அப்படின்னு பேசியிருக்கிறா. அவங்க மாமியார் என்ன பண்ணியிருக்குது, இந்தாடா நீ கொண்டு கொடுத்துட்டு வாடா பிள்ளைக்கு, அவங்க அம்மா வேறு ஊருக்கு போயிடுச்சுன்னு சொல்லி போட்டு அவங்க கொண்டு வந்துரு கொண்டு வந்துட்டா அப்படி. அது எப்படி டே வேலை பண்ண அப்படி தெரியுங்களா?
அவங்க ஊர்லேருந்து வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும் காரில் வந்தால். காரில் தான் வருவாப்படி, ஒரு மணி நேரம். எங்கள் வீட்டுக்கிட்ட வீட்டுக்கிட்ட திரும்பி இந்த பக்கம் போகிற டயத்தில் அங்கே நி நிப்பாட்டி, அம்மா நான் துர்கா தினம் சுண்டலும் சக்கரை பொங்கல்லாம் கேட்டால் நான் அதுக்காக கொண்டுட்டு வந்துட்டேனுங்கம்மா, இங்கே வீட்டுக்கிட்ட நான் இன்னைக்கு கொண்டு கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னா. அப்படி என்னால் பதில் சொல்ல முடியல. என்னடா என்னடா சொல்கிறது, எனக்கு ஒன்றும் புரியல. என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்க, நான் தான் வேண்டான்னு சொன்னேன்ல கண்ணா, ஆ யாராவது என்ன நினைப்பாங்க, நான் இல்லாத நேரம் வந்துட்டு போகிறேன்னு நினைப்பாங்களே சாமி அப்படின்னேன். இல்லைங்க நான் கொடுத்ததே போயிடுறேன் அப்படின்னா. அப்படி சரி வேறு வழியில் அங்கே வரைக்கும் வந்துட்டாங்க, அப்புறம் என்ன சொல்ல முடியும், சரி போய் கொடுத்துட்டு போங்க அப்படின்னேன். அப்புறம் கொடுத்துட்டு போயிருப்பா அப்படியாட்டிருக்குது. அவ்வளோ கண்ட்ரோலாக வச்சுருந்தேன். என் பொண்ணு வந்து காலேஜ் படிக்கிறப்பெல்லாம் மொபைல்லாம் அலௌட்ஸ் இல்லை அவளுக்கு. வேலையில் சேர்ந்ததுக்கு அப்புறம் மட்டும்தான் பாஞ்சாயிரரூவாய்க்கு மொபைல் வாங்கி கொடுத்தேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அது என்னமோ மொபைல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னது ஏதோ ஒரு மொபைலுங்க, நெட்வொ நெட்வொர்க்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த மொபைல் தான் நல்லாயிருக்கும்னாங்க. சரி அப்புறம் அது வாங்கி கொடுத்தேன், அது வச்சுருந்துச்சி. அடுத்து சோனி, அதுலேருந்து சோனிக்கே போயிட்டு நாங்கள் எல்லோரும் கம்பெனியெல்லாம். ஆ சரி இன்னும் கொஞ்சம் கதை இருக்குது, அடுத்த ட்ரிப்பு சொல்கிறேன். பாய்.